மக்களே, admk திமுக விடாமல் அடிக்கும் எடப்பாடி, காணாமல் போன பாஜக, அண்ணாமலைக்கு முன் கெத்து காட்டும் அதிமுக. தமிழகத்தில் நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்று கூறி வரும் பாஜகவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அரசியல் களத்தில் வேகமாக இறங்கியுள்ளது அதிமுக. நாள்தோறும் போராட்டம், சட்டசபையில் அமளி என எடப்பாடியின் புது விஸ்வரூபம் திமுகவினர் மட்டுமல்ல பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பல பிளவுகளாக பிரிந்து தள்ளாடி வருகிறது. இதனையடுத்து நடைபெற்ற பத்து தேர்தல்களிலும் அதிமுகவிற்கு தோல்வியே பரிசாக கிடைத்தது. இந்த காலகட்டத்தில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைந்திருந்தது. அப்போது அதிமுக போராட்டம் அறிவிப்பதற்கு முன்பாக களத்தில் பாஜக இறங்கும், திமுகவிற்கு எதிராக அறிக்கை விடவும், தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திக்கும், திமுக அரசின் செயல்பாடுகளை பாஜகவினர் விமர்சிப்பார்கள். இதனால் தமிழகத்தில் எதிர்க்கட்சி யார், அதிமுக என்ன செய்து கொண்டுள்ளது, எடப்பாடி அணி எங்கே என்ற கேள்வி எழுந்தது. அப்போது பாஜகவும் அதிமுகவுடன் கூட்டணி உள்ளோம் என்பதை நினைவு கூட பார்க்காமல் நாங்கள் தான் எதிர்க்கட்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாஜக தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என வெளிப்படையாகவே கூறியது. இதனால் பாஜகவிற்கு பின் அதிமுக தள்ளப்பட்டதோ என்ற நிலை உருவானது. துர்கா ஸ்டாலினின் சகோதரர் ராஜமூர்த்திக்கு தமிழ்நாடு அரசின் மருத்துவத்துறையில் முக்கிய பதவி. அப்போதுதான் தைரியமாக முடிவெடுத்தார் எடப்பாடி. பாஜகவுடன் கூட்டணியை முறித்தார். பாஜகவுடன் கூட்டணி தொடர்ந்தால் அதிமுக காணாமல் போய்விடும் அல்லது அதிமுகவை பாஜக அபகரித்து விடும் என நிர்வாகிகள் கூறத் தொடங்கினர். இதனால் பிரதமர் மோடி மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் நட்புடன் இருந்த போதே கூட்டணியை அதிரடியாக முறித்துக் கொண்டார் இ பி எஸ். இதனைத் தொடர்ந்து பாஜக மேலிடத்தில் இருந்து பல தூதுகள் வந்த போதும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் நாற்பதுக்கும் நாற்பது தொகுதிகளில் அதிமுக மட்டுமில்லாமல் பாஜகவும் தோல்வியடைந்து அதிமுகவின் வாக்கு சதவீதம் பெரிதும் சரிந்தது. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக தான் தமிழகத்தில் அதிக வாக்குகளை கொண்ட கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் தற்போது வாக்கு விகிதம் தொடர்ந்து குறைந்து கொண்டே செல்கிறது. Thank you.